வணக்கம்ங்க. 3/6/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் வந்து ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. நம்ம கால்நடை தீவனங்கள் வந்து ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம்ங்க, வெட் ஃபீடுன்னு நம்ம சொல்கிறோம். இன்னொன்று வந்து வர தீவனம்ங்க, அதுவும் 45 கிலோ இடையில வருதுங்க. ரெண்டு தீவனங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 kilometre நம்மளுடைய வாகனத்தில் ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 550 ரூபாய்க்கு டெலிவரிங்க. வர தீவனம் 45 கிலோ 1100 ரூபாய்க்கு டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. மாதம் 5000 ரூபாய்க்கு கால்நடை தீவனம் எடுக்கிறீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு வந்து ஒரு 1000 ரூபா மிச்சப்படுங்க. மாதம் ஒரு 20,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது மாதம் வந்து ஒரு 4000 ரூபா மிச்சம் பண்ணும். வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபாய்க்கிட்ட மிச்சம் பண்ண முடியுங்க. கால்நடை தீவனங்கள் தேவைப்படுது, உங்கள் இடத்துக்கே கொண்டாந்து டெலிவரி பண்ணி கொடுக்கணும்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வெளி மாவட்ட நண்பர்களுக்கு நம்ம பார்சல் வந்து அனுப்பி வைக்கிறோங்க. ரதிமீனா பார்சல் சர்வீஸுங்க, Mettur super service, A1 parcel சர்வீஸ்னு இந்த மாதிரியான பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்பி கொடுக்குறோங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க மூன்றாவது ஈத்து ஷோ குவாலிட்டியான மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இன்னும் வந்து 20 நாள் ஆகுங்க கண்ணு போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மாடு. வண்டியில் வந்து இப்போ தான் இறங்குச்சுங்க. இறங்கணுன்னையுமே வீடியோவாக எடுக்கிறதுனால மாடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுற்றிட்டு இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி நல்ல அருமையான மாடு, நல்ல கொம்பு தலைங்க, நல்ல உருவத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டநாடி உருவம், நல்ல முகாமைப்புங்க. கொம்பு தலையில் இந்த மாதிரியான லட்சணங்களில் மாடுகள் வந்து அதிகமாக விற்பனைக்கே வர்றது இல்லைங்க. அந்த மாதிரியான தரத்தில் இருக்குதுங்க. 20 நாளில் கண்ணு போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ரொம்ப பொறுமையான மாடுங்க. வண்டியில் வந்து இறங்குனதுனால அந்த பதட்டமாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 57,000 ரூபாய்ங்க. ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை மாடு விற்பனை விலை 57,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து செவலை மாடுங்க. பல் வந்து கடை முளைப்புங்க. இன்னும் வந்து ஒரு வாரத்தில் கன்று ஈனிருங்க. கறவைக்கு சும்மா பேருக்குன்னு கயிறு போட்டால் போதுங்க. நல்லா டைட்டாக அணைச்சி தான் கறக்கணும் அப்படிங்கிற சூழல் கிடையாதுங்க. மாடு மூணாவது ஈத்து, பல்லு கடை முளைப்பு, கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். மாட்டுக்கு லக்ஷ்மி சுழி தாமணி சுழி ரெண்டுமே இருக்குதுங்க. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா மாட்டினுடைய உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3 to 3:30 வரைக்கும் கறக்கலாம், சாயங்காலம் 2:30 to 3 வரைக்கும் கறக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதாவது ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக குறைஞ்சபட்சம் 5 லிட்டர், அதிகபட்சம் 6 லிட்டர் கறவை கறந்துக்கலாமுங்க. ஒரு வாரத்தில் கன்று இனிருங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. மடிகால் பார்த்தாலே தெரியுங்க. அந்தளவுக்கு நல்ல மடிசெட்டில் அருமையான மாடு. ஈத்து மூணாவது ஈத்துங்க. பல்லு கடை முளைப்பு, கறவைக்கு கால் அணைக்கணும். சுழி சுத்தம், லக்ஷ்மி சுழி தாமணி சுழி இருக்குது.
ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்கக்கூடிய தரமான மாடுங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வரும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து நீங்கள் மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. கொம்பு தலையில் பார்த்தீங்கன்னா வட்டக்கொம்பு மாடுன்னு சொல்லலாமுங்க. இந்த தரமான அதிக கறவைத்திறன் இருக்கக்கூடிய செவலை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு நமக்கு வந்து 5 to 6 litre பால் தேவைப்படுது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி சுழி சுத்தத்தில் அதே மாதிரி லக்ஷ்மி தாமணி சுழியோடு இருக்கிற மாடு வேணும்னா இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாங்க. ரொம்ப பொறுமை, நல்ல தோல் சுத்தம், நல்ல மடித்தாரை இருக்குதுங்க. பெருவரல்ஸோடு பால் நரம்பு இருக்குதுங்க. காம்புகள் நாளும் அள்ளி வச்ச மாதிரி இருக்குதுங்க. பின்மடி வந்து நல்ல இலக்கம்ங்க. அதனால் கறவை நல்ல கறவை வருங்க. மாடு நல்ல தோல் நைஸில் அருமையான மாடு, சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க. கண்ணு போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, காங்கைங்கன்று போடுறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. அடுத்ததாக பார்க்குறது மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஈனுவதற்கு ஒரு 20 to 25 நாள் ஆகுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ஒரு வயசான ஐயா தான் வச்சுருந்தாங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஈத்து மூணாவது ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், சுழி சுத்தம்ங்க. வேலைக்கு 1.5 லிட்டர் பாலுக்கு குறைவு இல்லாமல் கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுற அளவுக்கு இருக்குங்க. எல்லாமே வண்டியில் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக அவசர அவசரமாக எடுக்கிறதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. மற்றபடி குணவனத்தில் அருமையான மாடு. வேலைக்கு 1.5 லிட்டர் கறக்கலாம். அதுவோ கண் ஒரு உடிவால் ஊட்டுங்க. குறைஞ்ச விலையில் ஒரு நல்ல மாடு, இளம்பொருளாக சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கலாமுங்க. இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை 37,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாவது ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. 20 to 25 நாள் அவங்க கண்ணு போட. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை 37,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறனாலும் சரி, வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாமுங்க. சின்ன விலையில் மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, பாலை கறந்துட்டு விற்றாலும் எந்த இடத்துலையும் நஷ்டம் போகக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். பாலை கறந்துட்டு நீங்கள் விற்பனை செய்யும் போது மாடு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 25 to 27,000 ரூபாய்க்கு விற்குங்க. கண்ணுக்குட்டி காலை கண்ணோ கிடாரி கண்ணோ 10,000 ரூபாய்க்கு கண்டிப்பாக விற்குங்க. என்ன காசு போட்டு நம்ம வந்து மாடு வாங்குகிறோமோ அந்த பணம் திருப்பி நமக்கு கிடச்சிருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் காரி கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள். இரண்டும் ஒரே கட்டுத்தரையில் இருந்தது. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா காரி காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கன்றுகள். இரண்டு கன்றுகளுக்குமான வயது வந்து பார்த்திங்கன்னா 11 to 12 மாதங்கள் ஆகுதுங்க. ஜோடி காங்கேயம் காரி கிடாரி கன்றுகள்ங்க. வலதுபுறம் இருக்கிறது வந்து கொஞ்சம் வெளிர் நிறமாக வருங்க, செம்பூத்து காரின்னு சொல்லுவாங்க. இடதுபுறமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இயல்பான காரி நிறத்துக்கு வருங்க. ரெண்டுமே ஒரே கட்டுத்தரையில் இருந்தது. ஒன்றை கண்ட மாதிரியான கொம்பு தலையில் இருக்கிற கிடாரி கன்றுகள். இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை.
இந்த ஜோடி காங்கேயம் காரி கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய்ங்க. இடதுபுறம் இருக்கிற கன்று 18,000ங்க, வலதுபுறம் இருக்கிற கன்று 17,000ங்க. ஜோடியாக வாங்குறது வந்து 35,000 ரூபாய்ங்க. எல்லா பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பரவலாக நல்ல மழைப்பொழிவு வந்து அங்கங்கே இருந்துகிட்டே இருக்குதுங்க. மேய்ச்சல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பகுதிகளில் கொங்கு மண்டலத்தில் குரங்காட்டு மேய்ச்சல் வந்து வந்துருச்சுங்க. மேய்ச்சலுக்காக விடுறவங்களும் சரி, இல்லை வந்து காங்கேய மாடுகள் ஆர்வத்திற்காக வாங்குறவங்களும் சரி, இல்லை இயற்கை விவசாயம் பண்ணணும், நாட்டு மாட்டு சாணம் கோமியம் தேவைப்படும்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த மாதிரியான கிடாரி கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வளர்க்கலாம். குடல் புழு நீக்கம் செய்தல், கயிறு மாற்றுதல், வண்டி ஏற்றி அட்வான்ஸை மட்டும் வாங்கிட்டு உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்குறது, இது எல்லாமே நம்ம தொடர்ந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. எந்த மாவட்டமாக இருந்தாலும் வெளி மாவட்ட நண்பர்கள்னால் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை இல்லாமல் நம்ம மாடுகள் கன்றுகளை ஏற்றி அனுப்புறது இல்லைங்க. ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுத்து பாதுகாப்பாக கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போடுறோம். பதிவுகளின் வழியாக விற்பனை விவரங்கள் நம்ம சொல்கிறோங்க. ஒவ்வொரு பதிவும் ஒரு 2 நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவாக தான் இருக்குங்க. அந்த 2 நிமிடத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றி தெளிவான விளக்கம் சொல்லிடுறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. நீங்கள் உங்கள் சொந்த இருப்புக்கு மாடு வச்சுருந்தாலும் சரி, வெளியில் வாங்கியிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கட்டாயமாக குடல் புழு நீக்கம்ங்கிறது ஒரு வருடத்திற்கு மேலே ஆன மாடுகள் கன்றுகளுக்கு 4 மாதங்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் மாத்திரைகளோ ஊசியோ டானிக்கோ கட்டாயமாக கொடுத்தீங்கன்னா தான் அதனுடைய உடல் வளர்ச்சி சீராக இருக்குங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து காங்கேயம் கிடாரிங்க. 2 பல்லுங்க, 8 மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம், காங்கேயங்கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம், 4 காம்பில் பால் வர்றதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. லோக்கலில் இருந்த கிடாரி தானுங்க. தலையீத்து 2 பல், 8 மாதம் சினை, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. நல்ல குணவனமான கிடாரிங்க. குறைஞ்ச விலையில் கிடாரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. ஒரு 8 மாத சினையில் ஒரு கிடாரி வேணும், இளம் பொருளாக வாங்கி வீட்டுக்கு வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்துங்க வட இந்திய மாடுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்று காலை ஈனிய வட இந்திய கன்று, கிடாரி கன்றுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நேரம் வந்து பார்த்திங்கன்னா பாலோட அளவீடு நம்ம வந்து 4 நாள் முன்னாடி செனையிலே நம்ம போட்டிருந்தோங்க. 5 + 4 9 வரைக்கும் கறவை வரும் அப்படின்ட்டு. அதே மாதிரி தானுங்க சீம்பால் மட்டுமே கன்று ஊட்டினது போக பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 5 லிட்டர் பால் நுரையோடு கறந்துருக்குதுங்க. கால் அணைக்க வேண்டாம், பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் கறந்துக்கலாம். ரொம்ப பூங்காம்பு, கண்ணும் கிடாரி கன்று, மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வட இந்திய மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இளம் பொருளாக கிடாரி கண்ணோட பெண்கள் பிடிக்கிற மாதிரி பூங்காம்பில் நல்ல கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி நமக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு நல்லா பராமரிச்சிங்கன்னா ஒரு 8 லிட்டர், அதிகபட்சம் ஒரு 10 லிட்டர் கறவை வர்ற மாதிரியான மாடு வேணும்னா இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 59,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரிங்க, அட்வான்ஸ் மட்டும் நீங்கள் பண்ணிட்டா போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். பெண்கள் வந்து நம்ம வீட்டில் அவங்க இருக்கிறவங்க கறந்து எந்திரிக்கிற வரைக்கும் இந்த வீடியோ போட்டிருப்போங்க. கண்ணுக்குட்டி இன்றைக்கி காலையில் தான் போட்டதுனால அந்த கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா கயிறு போட்டு பழக்கம் இருக்காதுங்க. எத்தனை தடவை நிற்க வச்சாலும் கன்று வந்து பார்த்திங்கன்னா கீழே படுத்துக்குதுங்க. ஏன்னா வந்து கயிறு போட்டு பழக்கம் இல்லாதனால முன்னாடி பின்னாடி இழுத்து கன்றுகள் விழுந்துடும். சரி, வீடியோ வந்து எடுத்தால் ஒரே இதில் கட் பண்ணாமல் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கண்ணு கீழே இருக்கிற மாதிரியே வச்சு எடுத்துருக்குதுங்க. கண்ணோட வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்ப முடியுங்க. தரமான மாடு தாய் மாதிரியே வருங்க. கண்ணுக்குட்டி கிடாரி கன்று, கால் அணைக்க வேண்டாம். மாடு கன்று சுழி சுத்தம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 59,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். அவங்க கறந்து எந்திரிக்கிற வரைக்கும் மாடு வெச்சகாலம் எடுக்காமல் அதே இடத்துல தெளிவாக நிற்கக்கூடிய மாடு. பதிவு முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கூப்பிட்டு உங்களுடைய சந்தேகங்கள் விளக்கங்களை கேட்டுக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து வட இந்திய மாடுங்க. கண்ணுக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் ஆச்சுங்க. மாட்டுக்கு வட இந்திய சினையூசி போட்டு கிட்டத்தட்ட 2 மாதம் ஆக போகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். ஆண்களும் கறக்கலாம், பெண்களும் கறக்கலாமுங்க. நேரம் 2.5 படி பால் கறந்துக்கலாமுங்க. பால் நல்லா கெட்டியாக இருக்குங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து சினை ஊசி போட்டு 2 மாதம் கிட்ட ஆகுது. சினை இன்னொரு 30 நாள் போனால் சினை உறுதிப்படுத்திக்கலாமுங்க. இன்னும் வந்து ஒரு 4 மாதம் வரைக்கும், 4 to 5 மாதம் வரைக்கும் கறவை கறக்க முடியுங்க. நல்லா பக்குவமாக தாலி வச்சு நல்லா பராமரிக்கும் போது நல்லா கறவை வருங்க. மாடு இன்று காலை தான் வந்ததுங்க. இளங்கன்னில் நம்ம கொடுத்த மாடு தானுங்க. அவங்க வந்து பார்க்க முடியல, ஆட்கள் இல்லை அப்படிங்கிறனால மாட்டை வந்து நம்மகிட்ட அனுப்பிச்சிருக்காங்க. மாடு வந்து கொஞ்சம் இளைப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து கறவைக்கு ஒழுக்கம், மாடு கன்று சுழி சுத்தம், மாட்டுக்கு சினை ஊசியும் போட்டாச்சு. கறவைக்கும் ஒழுக்கமாக நிற்கும், கால் அணைக்காமல் தெளிவாக கறந்துக்கலாம். கன்று மாடு உங்களுக்கு தேவைப்படுது, இன்னொரு 4 மாத கறவைக்கு தேவைப்படுது, நேரம் 2.5 படி வால் இருக்குது. அதுக்கப்புறம் பிரித்து மாட்டை வச்சுக்கலாம், கண்ணை வேணால் நீங்கள் விற்றுக்கலாம் அப்படின்னா கன்று மாடு நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறனாலும் சரி, வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாமுங்க. இன்றைய வீடியோவில் நம்ம முழு கறவை வீடியோ போடலிங்க. ஏன்னா வண்டியில் வந்து இறங்குனதுக்காக கறந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக மட்டும் கறந்து பார்த்ததுங்க. ஆனால் நேரம் 2.5 படி வால் இருக்குங்க. இளம் கறவையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாலி வைக்கும்போது 6-5 வரைக்கும் கறந்த மாடுங்க. ஆட்கள் சரியாக இல்லை, பராமரிப்பு குறையுங்கிறனால பால் கொஞ்சம் குறைஞ்சிட்டே வந்துருச்சுங்க. மற்றபடி நல்லா தாலி வச்சு நல்லா பண்ணும்போது நல்ல கறவை இருக்கக்கூடிய மாடு தாங்க இது. நன்றி, வணக்கம்ங்க.